ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவும் பாஸ்மகே நமஸ்காரம் புது வசந்தம் டிவி நேரலுக்கு அஸ்ட்ரோகேயே செய்யின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தினுடைய விசேஷ நாட்கள் என்னென்ன வருது அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வருதுன்றதை பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது மகரத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றும் சனி சூரியன் சுக்ரன் இந்த மூன்று கிரகங்கள் அதற்கு பிறகு கும்பத்துலேயும் அதற்கு பிறகு மீனத்தில் புதனும் ராகும் இருக்குது இந்த வாரத்தில் பார்த்தலையானால் பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போனார் சௌரமான மாதம் அதாவது பங்குனி மாதம் பிறக்கிறது இந்த காலகட்டம் வந்து மாசியும் பங்குனியும் கூட கூடிய காலம் இது வந்து காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லுவாள் மாசியும் பங்குனியும் கூடுறது இந்த சரழு கட்டுறது அதெல்லாம் சொல்லுவாள் தவிர செவ்வாய் பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார் சூரிய பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்த இதுதான் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்றவர் வந்து மீனராசி பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போகிறார் இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் கிரக மாற்றங்கள் இதுதான் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலே இல்லையானால் பதிமூணாம் தேதி அதாவது பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதத்தின் கடைசி நாள் சதுர்த்தி சுக்லபட்ச சதுர்த்தி அதனால் வர சதுர்த்தி அப்படின்னு பேர் இந்த வர சதுர்த்தியில் வந்து எனக்கு என்னென்ன வேண்டுமோ அதை கொடுங்கள்னு பிள்ளையார்கிட்ட கேட்டிங்கன்னா அது எல்லாமே கிடைக்கும் அதனால் வந்து வர சதுர்த்தி ரொம்பவும் விசேஷம் விநாயகப் பெருமானை ஒம்போது முறை சுற்றிட்டு வர்றதும் அவருக்கு ஒரு தேங்காய் உடைக்கிறதும் ஒம்போது முறை தோப்பு வரணம் போட்டுட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நீங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாத்தையும் அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு உங்களுடைய ராசி இதை பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரர்கள் எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் இந்த சதுர்த்தியை கொண்டாடுறது ரொம்பவும் நல்லது பதினாலாம் தேதி பங்குனி மாதம் பிறக்கிறது மாசி பங்குனி கூடும் நேரம் இது காரடையார் நோன்புன்னு சொல்லுவாள் இது என்னுடைய விசேஷம் என்ன அப்படின்னா திருமணமான பெண்களுக்கு வந்து அதாவது பாக்கியம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த அந்த சாவித்ரி கதை சொல்லுவாள் சத்தியவான் சாவித்ரி கதை சொல்லுவாள் அவர் வந்து இப்போ வந்து சாவித்ரி போய் பிடிச்சி அவருடைய இதுவை மீட்டு கொண்டு வந்ததாக சரித்திரம் சொல்கிறது இந்த காரடையார் நோன்பு ரொம்பவும் விசேஷம் எல்லோரும் வந்து அந்த காரடையான் நோன்பு எந்த என்னை எப்போ வந்து கயிறு கட்டிக்கணும் அதாவது அந்த இந்த கயிறு கட்டிக்கணும் நோம்பு கயிறு கட்டிக்கணும் அப்படின்றத பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய கோ பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகரையோ இல்லை ஜோதிடர்களையோ பார்த்து கேட்டு தெரிஞ்சுட்டு நல்ல ஹோரைகள் சுப ஹோரைகள் அதுவும் வியாழக்கிழமை பிறகுறது இந்த வாட்டி சுப ஹோரைகளில் பண்ணிக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த வாரத்தில் பார்த்தலையனால் பதினஞ்சாந்தேதி சஷ்டி விரதம் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்திக்காக விரதம் இருக்கிறது அப்படின்றது ரொம்பவும் முக்கியம் சஷ்டியில் வந்து விரதம் இருக்கிறது மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியம் உண்டு ஏ தவிர வந்து சஷ்டியில் விரதம் இருக்க இருக்கிறது மூலியமாக எதிரிகள் அற்றநிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதால் முருகப்பெருவானுடைய அறுவடை வீடுகள்லேயும் எல்லாமே ரொம்பவும் விசேஷமாக இருக்கும் எல்லா முருகன் கோவிலையும் ரொம்ப விசேஷம் இருக்கும் கந்தசஷ்டி கவசம் இன்னைக்கு படிக்கிறது ரொம்பவும் நல்லது அதாவது சஷ்டி அன்னைக்கு ரொம்பவும் நல்லது இந்த வாரத்தில் பார்த்த எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சிம்ம ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் சந்திராசிரமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து சந்திர பகவான் எட்டாம் இடத்துல மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராசிரமம்னு சொல்கிறோம் சந்திர பகவான் வந்து மதிக்காரகன் அப்படின்றதுனால மதி மயங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் புதிய முடிவுகள் வேண்டாம் பெரிய மீன் வெளிநாடு வெளியூர் பிரயாணம் வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட தேவையில்லை தேவையற்ற விஷயங்களில் தலையிடுவது தேவையில்லை இது எல்லாத்தையும் வலியுறுத்தி சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் வந்து வெளிநாடு போகணும் புதிய முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்படுறீங்க அப்படின்னும் பொழுது உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தண்ணீர் பாட்டில் தண்ணீர் வந்து வாங்கி ஒரு பத்து பேருக்கு தானம் பண்ணுங்க எதுவும் வெய்ய காலம் மேலே வர ஆரம்பிச்சுவிடுது அதனால் ஒரு பத்து பேருக்கு உங்களால் முடிஞ்சது ஒரு வாட்டர் பாட்டிலில் இல்லை தண்ணீர் வந்து தானம் பண்ணுறதன் மூலியமாக சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரமாக சொல்லப்படுகிறது அந்த தண்ணீர் பாட்டில் தானம் பண்ணுறது இந்த வழிபோக்கர்கள் அந்த மாதிரி வந்து ஏதாவது கோவிலுக்கு போகிறவா ஏதாவது இது பண்ணுறவா அவளை கொடுக்குறது ரொம்பவும் நல்லது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு தான் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேமு பேரண்ட்ஸ் நேம் அமைச்சில்லையானால் என்னுடைய சார்ஜஸ் என்ன கட்டணங்கள் என்ன அப்படின்றத போடுறேன் உங்களுடைய ராசியை ராசியும் லக்னத்தையும் கணித்து அதுக்கு உண்டான சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து பாத சந்தி லக்ன சந்தி அதை தவிர வந்து ஒரு ஒரு ராசியிலேயும் வந்து ஒரு நட்சத்திர சந்தி வருதா அப்படின்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான தசா அந்தரம் சூக்ஷ்மம் என்ன அப்படின்றதையும் பார்த்து இன்றைய கோள்சார பிரகாரம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வுகளாக நான் என்னால் முடிஞ்சது சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் மேஷம் அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசிநாதன் செவ்வாய் பகவான் இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது மகரத்தில் உச்சம் பெற்றிருக்க இந்த வாரத்தில் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் ஆன உடனே பதினாலாம் தேதி பங்குனி மாதம் பிறக்கும்பொழுது செவ்வாய் பகவானும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு போகிற லாபஸ்தானத்தில் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக முடியக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ரெண்டு மூணு கிரகங்கள் பயிற்சியாக ஒன்று வந்து செவ்வாய் பகவான் வந்து கும்பத்தில் போகிறது பெரிய விசேஷம் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இருந்தாலும் சனி செவ்வாய் சேர்ந்து இரு பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடியதும் சுக்கர பகவானோடு சேர்ந்து இருக்கிறதுனால ஓரளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அன்ய அன்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம் இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணம் ஆகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம் அதிகமாக வலுப்பெற்று சுபப்பெற்று இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு ஏன்னா இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் பதினாலாம் தேதி அன்னைக்கு வந்து செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வர்றதும் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றதும் பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் பண வருமானத்திற்கு தட்டுப்பாடு இருக்காது தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கு நல்ல ஒரு ஏற்றம் என்னென்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா புத பகவான் நீச்சம் பெற்றிருந்தாலும் பன்னெண்டாம் இடத்துல குருவினுடைய வீட்டில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்துல மறைந்து இருக்கிறதுனால வெளிநாடு வெளிவரும் சென்று படிக்கக்கூடிய பாகியம் நிச்சயமாக வரும் வெளிநாட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு அதாவது வீட்டை விட்டு பிரிந்து வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் படிப்புக்குன்னு போகக்கூடிய வாய்ப்புகளும் சரி அது தவிர வேலைக்குன்னு பார்த்து போகக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நடக்கும் இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு அதாவது அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த வாரத்தில் வந்து பன்னெண்டாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும் உண்டான நாட்களில் பன்னெண்டாம் தேதி கார்த்தால் ஒரு பதினொன்றரை மணி வரணும் பார்த்தே இல்லை சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் பன்னெண்டாம் இடத்துல வந்து புதன் ராகு மற்றும் சந்திர பகவான் மூன்று கிரகங்கள் சம்மதத்தோடு இருக்கிறார் அதற்கு பிறகு பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறமா அதாவது கார்த்தால் பதினொன்றரை மணிக்கு அப்புறமா வந்து சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயேவர் குரு சந்திர யோகம் அமையுது குஜு குரு சந்திர யோகம் கஜகேஸ்ரி யோகம் அமையக்கூடிய காலகட்டம் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஒரு திரிகோணாதிபதியும் கேந்திராதிபதியும் சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுடைய திங்கிங் எல்லாமே வெற்றிகரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா ஒன்பதாம் அதிபதி பாக்யஸ்தானாதிபதி பாக்யாதிபதின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதியும் நிற்கிறதுனால ஓ நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் மூலியமாக பார்த்த எதை நினைத்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திருமண யோகம் வந்தாச்சு திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக திருமண யோகம் கண்டிப்பாக இப்போ ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க சித்திரை மாதத்தில் நிச்சயமாக கல்யாணம் பண்ணிக்கலாம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் பதினைஞ்சாந்தேதி அதிகாலை ஒரு ரெண்டரை மணியிலிருந்து பதினேழாம் தேதி கா காத்தால் ஒரு ஒம்பதரை மணி வரும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்க ரெண்டாம் இடத்துல ரோஹினி நட்சத்திரத்தில் உச்சனம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம் ரிஷபத்தில் சந்திர பகவான் இருக்கிறது ரொம்பவும் ஏற்றம் ராசிநாதன் மூலியமாக பார்க்கப்படுகிறார் அதாவது நாலாம் பார்வையாக செவ்வாய் பகவான் ராசிநாதன் பார்க்குறார் இதன் மூலியமாக என்ன அப்படின்னா சந்திர மங்கள யோகம் அமையுது இதன் மூலியமாக புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் வீட்டு விற்கணும்னு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ரியல் எஸ்டேட் ஓனர்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது மொத்தத்தில் இந்த வாரம் பார்த்தேன்னா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் மேஷராசிக்காரர்களுக்கு இருக்குது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துலையும் சந்திர பகவான் போகிறார் அது வந்து பதினேழு பதினேழாம் தேதி கார்த்தால் ஒரு ஒம்பதரை மணியிலிருந்து பத்தொம்போதாம் தேதி வந்து சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணி வரலும் அங்கே இருக்க மூணாம் இடத்துல திருவாதிர நட்சத்திரம் வரலும் போகிறதுனால இதன் மூலியமாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு தொழிலில் பெரிய அபிவிருத்தி ஏற்படும் மொத்தத்தில் இந்த வாரம் பெரிய ஏற்றத்தை காண போகிறீங்க முருகன் கோவிலுக்கு போய்ட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது ஏன்னா ஷஷ்டி விரதம் வேறு வருது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும்